குட் மார்னிங் செல்லாக்குடிஸ், நல்லா இருக்கீங்களா? iPhone ரிலீஸ் பண்ணியாச்சு. iPhone பிரியர்களே வாங்க, எல்லாரும் வந்து குடும்பத்தோடு கிளம்பலாம். கிட்னி, அப்புறம் மூளை, பல்லு, மூக்கு, வாய் எல்லாத்தையும் விற்று தான் இந்த முறை வந்து iPhone வாங்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நான் கடைசியில் சொல்கிறேன், ப்ரைஸ் எல்லாம் அப்படி தான் இருக்குது. இந்த iPhone 17 சீரீஸில் பார்த்தீங்கன்னா iPhone 17 இல்லாமல் ஒரு சீரீஸை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் iPhone Air. கிட்டத்தட்ட iPhone வரிசையில் the world's thinnest iPhone வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 5.6 mmல வந்து 165 கிராம் வெயிட்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் ஸ்பெஷல். இதை வந்து பார்த்தீங்கன்னா S25 கிட்டத்தட்ட 5.8 mm திக்னஸில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நமக்கு அவங்களோட தானே போட்டி, அதை விட கம்மியாக 5.6 mmல வந்து iPhone release பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏராளமான தின்னஸ்ட் ஃபோன் வந்திருக்கு. The world's first thinnest phone பார்த்தீங்கன்னா மோட்டோரோலா ரேசர், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஃப்ளிப் பண்ணக்கூடிய ஃபோன், கிட்டத்தட்ட 2004ஆம் ஆண்டில் வந்திருக்கக்கூடிய ஃபோன் 13.9 mm 95 கிராம்ஸ், அது நம்ம யூஸ் பண்ணியிருக்காப்புல. அதுக்கு பிறகு ஏராளமான ஃபோன் வந்திருக்குது. வேர்ல்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய ஃபோன் பார்த்தீங்கன்னா Vivo X5 Max 2014 வந்திருக்கக்கூடிய ஃபோன் 4.75 mm, கிட்டத்தட்ட 155 கிராம். அதுக்கும் இப்போ இருக்கக்கூடிய யாருக்கும் என்ன வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அதோடைய பேட்டரி சார்ஜிங் பார்த்தீங்கன்னா 2000 mAh தான். ஆனால் நம்மால் பார்த்தீங்கன்னா 3000 mAhக்கு வந்து சார்ஜிங் வந்து கொடுத்துருக்காப்புல. ஸோ நல்ல விஷயம். இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ஏராளமான விஷயங்கள், ஏராளமான ஃபீச்சர்ஸை வந்து இந்த முறை அள்ளி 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 வீசியிருக்காங்க. கிட்டத்தட்ட 2024 வந்து 16 ரிலீஸ் பண்ணாங்கல்ல, 6.1 OLED 60 ஹெர்ட்ஸில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ரிஃப்ரெஷிங் ரேட் இந்த முறை 120 ரிஃப்ரெஷிங் ரேட் வந்து அள்ளி இந்த இதை வச்சுக்கோ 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 வச்சுக்கோன்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு நல்ல ஒரு விஷயம். எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரிஃப்ரெஷிங் ரேட் வந்து இல்லைனா பிரைட்னஸையும் பார்த்தீங்கன்னா அதையும் வந்து 3000 1000 நிட்ஸ் பிரைட்னஸ் கொடுத்துருந்தாங்கல்ல, இந்த முறை பார்த்தீங்கன்னா 3000க்கு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைஸிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலாக இருக்குங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து கட்டாயமாக வந்து டிஸ்பிளேயில் வந்து வேறு விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. 6.3 இன்ச்சஸ் வந்து சூப்பர் ரெட்டினா XDR display கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி செரமிக் சீல் கொடுத்துருக்காங்க. இந்த முன்னாடி வந்து ஸ்க்ராட்ச் பிரச்சனை இருக்குல்ல, 16ல் ஒரு பிரச்சனை இருந்துச்சு, இந்த சுரண்டும் போது கொஞ்சம் ஸ்க்ராட்ச் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம்ஸ் பெட்டராக வந்து கொடுத்துருக்காங்க. செரமிக் ஷீல்டுன்னு சொல்லி ஒரு லேயர் வந்து கொடுத்துருக்காங்க. கீழே போட்டால் உடையுமாப்பா? உடையும். அது கீழே போடாமல் பார்த்துக்கணும், பத்திரமா. அது இந்த iPhoneல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த முட்டைக்கண்ணு மூளைக்கண்ணு மாதிரி ஆங்காங்கே ஒரு கேமரா வச்சுருப்பாங்கல்ல. ஏரில் பார்த்தீங்கன்னா ஒத்த கேமராவோட முடிச்சிட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நெற்றிக்கண் வந்து முன்னுக்கு கொடுத்துருக்காங்க. 17லையும் வந்து 2 கேமரா கொடுத்துருக்காங்க. 17 Pro and 17 Pro Maxல வந்து வழமை போலவே 3 கேமரா வந்து பொறுத்திருந்தாலும் கூட 48 mega pixel dual fusion camera கொடுத்துருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் இல்லையா? இப்போ அல்ட்ரா வைட் கேமராவும் இருக்கிறது, மெயின் கேமராவும் இருக்கிறது, நல்ல விஷயம்.
18 மெகா பிக்சலில் வந்து உங்களுக்கு சென்டர் ஸ்டேஜ் ஃப்ரண்ட் கேமரா ஃப்ரண்ட்டில் வந்து கொடுத்தாப்புல நெற்றிக்கண் அங்கே தான் இருக்குது, 18 மெகா பிக்சல். ஸோ அது இருக்குது. இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் கேட்டிங்கன்னா டுவல் கேப்சர் வீடியோ ஆப்ஷன் இருக்குது. முன்னுக்கும் படி front camera and rear camera ரெண்டுலையும் வந்து உங்களுக்கு சேம் டைமில் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் டுவல் கேப்சர் வீடியோ. யாரோடையாவது குடும்பத்தோடு போனீங்கன்னா வெட்டிங்கை பார்த்துக்கிட்டே உங்களையும் சேர்த்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிடலாம். A19 chip வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 33 33 hours of video playback option கொடுத்துருக்காங்க iPhone 17 Pro. அதே மாதிரி 39 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க ப்ரோ மேக்ஸுக்கு. ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. 20 நிமிஷத்தில் 50% உங்களுக்கு சார்ஜ் பண்ணிடலாம். வேறு என்னங்க, ஐஃபோனை வாங்கிட்டு போக வேண்டியது தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ தானே இருக்கிறது. வில்லங்கம் பார்த்தீங்கன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு iPhone 17 $799, iPhone Air வந்து $999, கிட்டத்தட்ட 3 லட்சம் ரூபாய்க்கு விட அதிகம். இலங்கைக்கு வந்து சேர்ந்து அது வட்டி குட்டியெல்லாம் போட்டிருக்கும்போது ஒரு 3.5 லட்சத்துலேருந்து 4 லட்சம் ரூபா வந்துரும்னு நினைக்கிறேன். ப்ரோ பார்த்தீங்கன்னா $1099. அதே மாதிரி ப்ரோ மேக்ஸ் 1199. இதில் 2 டெராபைட் ஃபோன் வந்து $2000 இல்லைங்க, $1999, $2000. கிட்டத்தட்ட இலங்கை ரூபா படி 6 லட்சம் வட்டி குட்டியெல்லாம் போட்டால் ஒரு 7 லட்சம் ரூபா தாண்டிடும். அதுக்கு தான் கிட்னி எல்லாம் விற்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன். இந்த முறை நிறைய ஏராளமான கலர் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர் பார்த்தீங்கன்னா ப்ரோ மேக்ஸில் வந்து silver, cosmic orange, deep blue. இது வந்து ப்ரோக்கும் ப்ரோ மேக்ஸுக்கும் கொடுத்துருக்காங்க. ஏருக்கு பார்த்தீங்கன்னா space black, cloud white, light gold, sky blue கொடுத்துருக்காங்க. 17 பார்த்தீங்கன்னா பிளாக் லெவெண்டர்லாம் சூப்பராக கலர் கொடுத்துருக்காங்க. சேஜ், மிஸ்ட் ப்ளூ, ஒயிட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. எது எப்படியோங்க 11ஆம் தேதிக்கு பிறகு தான் நம்ம வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணிட்டாங்களே, நமக்கு இதுக்கு இலங்கைக்கு இன்னும் வரல. வந்திருந்தாலும் வாங்குறதுக்கு இப்போவே நம்ம வந்து ஏதாவது ஒரு வட்டி கடை முதலாளியை பிடிச்சா தான் வாங்கலாம். காசு சேர்க்குறோம், வாங்குகிறோம். See you.